தமிழிசை அக்கா அவருடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம் நீங்க மேடையில் போறாங்க ஏதோ ஒரு ரெண்டு கான்வர்சேஷனை பார்க்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்றாங்க அந்த வீடியோ பார்க்கறோம் இன்டர்பிரிட்டேஷன் பல பேர் பல இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறாங்க அதனால அதில் வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அதில் இல்லைங்கண்ணா விலை நிறைந்து தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் முன்னாள் மாநில தலைவர் தமிழ்ச்சி சவுந்தரராஜன் அமித்ஷா பேசின விவகாரம் இன்னும் ஓயாமல் சமூக வலைதளங்களில் ஒரு இஷ்யூ இல்லைங்கன்னா தமிழிசை அக்கா கட்சியினுடைய மூத்த தலைவர் பெரிய தலைவர் ஐந்தாண்டு காலம் கட்சியினுடைய மாநில தலைவரா கடுமையாக போகிறான் உங்களுக்கு தெரியும் அப்போ சூழல் எப்படி இருந்துச்சு அதன் பிறகு ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தனிப்பட்ட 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 அவரே அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி நான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில சீட்டு கொடுத்து சௌச்சனல் நின்னாங்க ஆனால் தமிழிசை அக்காவனுடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம் நீங்க மேடையில் போறாங்க ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பாக்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்றாங்க அந்த வீடியோவை பார்க்குறோம் இன்டர்பிர்டேஷன் பல பேர் பல இன்டெர்பிர்டேஷன் கொடுக்குறாங்க நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம் அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க இதில் யாருமே ஏற்றம் இரக்கமாக நம்முடைய கட்சியில் யாரும் பார்க்க போவது கிடையாது அதனால்தான் தமிழிசை அக்கா அவர்களை இன்று இல்லத்திற்கு சென்று நான் சந்தித்து விட்டு வந்தேன் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இருந்தார் இருந்து கொண்டிருக்கின்றார் இருக்கப் போகின்றார் அதனால அதுல வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அதுல இல்லைங்க பாசம் அமித்ஷாஜியினுடைய பேச்சு அது பாசம் தான் எங்க கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க எல்லார்த்துக்கிட்ட கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும்தான தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டான் காரணம் அவரும் இந்த கட்சியினுடைய காரியக்கா அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது எங்க பொறுப்பை பாக்காதீங்க நாங்களும் காரியக்கா ஓபனா பேசுங்க ஃப்ரீயா பேசுங்க நம்முடைய கட்சி மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஓப்பனாக ஃப்ரீயா இருக்கக்கூடிய மீட்டிங் இங்க வந்து பெரியவங்க சின்னவங்க நாம ஒரு விஷயத்த பேசாமல் பயந்து போயிருக்கணும் கை கட்டி நிற்கணும் அது கலாச்சாரமே இல்லைங்கண்ணா அமித்ஷாஜி அவர்களுடைய பேச்சு என்பது ஒரு அன்பு ஒரு அரவணைப்பு அது தமிழிசை அக்கா அவர்களும் அமித்ஷாஜி கிட்ட அன்போடு அரவணைப்போடு தான் பேசுறாங்க இதை இன்டர்பிரேஷன் பண்றதுல இதுல எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கு இல்லைங்கண்ணா அண்ணா அண்ணா எங்களுக்கு தெரியலீங்கன்னா பிரதமருடைய நேரம் முதல்ல அதுக்கப்புறம் காவல்துறையினுடைய அனுமதி இரண்டாவது பிரதமருடைய நிகழ்ச்சி எங்க வைக்கிறாங்க மூன்றாவது இதை வைத்து எடுக்கணும் பிரதமரை பொறுத்தவரை நிகழ்ச்சி காலையா மாலையா தெரியாது அடுத்து எங்க போறாங்க தெரியாது எங்கிருந்து வர்றாங்க தெரியாது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரட்டும் உங்கள்கிட்ட பேசுகிறோம் பத்திரிகை நண்பர்களுக்கு மிக்க நன்றி வணக்கம் குறைந்த விலை தங்கள் ஒரே நிறைந்தும் ஜெயச்சந்திரன்